வெள்ளத்தில் சிக்கி தவிக்கும் கர்த்தர் அப்படின்னு.
உலக கை காட்ட சொல்லு.
பழையூர் கம்மா நடந்திருக்குமா?
ஆமா, அங்கேயும் தண்ணி நிறைய போகுதுன்னாங்க.
பழையூர் கம்மா இல்லையா?
அப்படியே ஒவ்வொரு கம்மா ரவுண்ட் அடிக்கணும். கானாட்டி பாலத்தில் தண்ணி போய் பார்த்தியா? சரி விட்டு போகாம
அங்கே போவோம்.
இங்க பெரிய பாலம் இருக்கு பார்த்தியா அதில்?
ஆ ஆ. அவ்வளோ பெருசாக போகுது.
சவுண்ட் இருக்குல்ல. ஏதாவது போனால் மீன் மீன்லாம் வரும்.
ஆ ஆ.
தண்ணியே தெளிஞ்சா போகுது அங்கேருந்து வர்ற தண்ணி. சரி, அந்த மாதிரி போவோம். எல்லாருக்கும் போவோமா?
செவல்பட்டி கிராமத்தில் விவசாயிகள் பாதிப்பு. மீட்பு பணியில் செவல்பட்டி குழுவினர்.
ராஜமணி நமக்கு அனுப்பி விடு.
ஆ. கப்பல் கரையை தட்டாம போய்கிட்டு இருக்கு.
இப்போதைக்கு ராஜா ஒரே வாரத்து தான். இல்லையா?
ம்.
ஓடை.
ஆ. இன்னைக்கு நைட் இருக்கு.
நைட்டு அப்படிலாம் மழை தெரிஞ்சிருச்சு.
பெய்யும் பீட்ரு.
ஆஹா.
நேற்று நான் அந்த இதில் பார்த்தேன்.
நீ அது எப்பா அப்படிலாம் நடக்குமா? நீ அதில் இது எதுக்கு அடைச்சாங்க தெரியல. இப்போதைக்கு ராஜா ஒரே வாரத்து தான். இல்லையா?
ம்.
ஓடை.